எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
செய்து மகிழ்வோம் இரண்டு. உச்சி அடி. நுழையும் முன் பகுதியில மூன்று நிலை மாணவர்களையும் வட்டமாக நிற்க வைத்து
மர உச்சியில் ஆடும் கிளிகள், அதன் அடியில் ஓடும் எலிகள், மலை உச்சியில் ஏறும் ஆடு, அதன் அடியில் பாயும் ஆறு.
என்ற பாடலை பாட வைக்கணும். அப்பொழுது ஆசிரியர் உச்சி என்று கூறினால் மாணவர்கள் தங்களின் தலையை தொட்டும், அடி என்று கூறினால் தங்களின் பாதத்தை தொட்டும் சரியாக காண்பிக்கும் பொழுது அவர்களை பாராட்டணும். கருத்துருவாக்க தருணம். சூழலில் உள்ள பொருள்களை காட்டியோ, மரத்தின் உச்சியிலுள்ள பறவை எது, மலையின் அடியில் எத்தனை வீடுகள் உள்ளன என்பன போன்ற வினாக்களை கேட்டு கலந்துரையாடி உச்சி அடி என்ற கருத்தை மாணவர்கள் புரிந்து கொண்டுள்ளனரா என்பதை உறுதி செய்யணும். கற்றலின் தருணம். மொட்டு மற்றும் மலர்நிலை மாணவர்களை இரண்டு பேர் கொண்ட குழுக்களாக பிரித்து கீழ்மட்ட கரும்பலகையில் தாங்கள் விரும்பும் படத்தினை வரையச் செய்து அதன் உச்சியிலும் அடியிலும் அவர்களுக்கு பிடித்த ஏதேனும் ஒன்றை வரைந்து காட்டச் செய்து அனைவர் முன்னிலையிலும் பேசச் செய்யணும்.